தவறாமல் கடைபிடித்து பிராமண மக்கள் தினந்தோறும் 6 கால பூஜைகள் செய்யக்கூடிய பிராமண மக்களுக்காக மாதத்தில் ஒரு முறை புண்ணிய மழை பெய்யப்படுமா? மாதத்தில் ஒன்று.
ம்
மாதகற்புடைய மங்கையர் கோர் மழை. கற்பினை தவறாமல் வாழக்கூடிய பெண்களுக்காக மாதத்தில் ஒரு முறை புண்ணிய மழையானது பொய்யப்படுமாம்?
ம்
மாதத்தில் ஒன்று.
ஓஹோ.
நீதி தவறாமல் அரசாட்சியக்கிடும் நெறியவர்கோர் மழை. மக்களிடத்திலே தன்னுயிரை போல் மக்களுடைய உயிரை தன்னுடைய உயிராக பாவித்து நீதி நேர்மை தவறாமல் 6ல் 1, 6 பங்கு விளைந்தால் மக்களிடத்தில் 5 பாகத்தை கொடுத்து தன்னுடைய அரசாட்சிக்கு ஒரு பாகத்தை எடுத்து நீதி நேர்மை தவறாமல் மக்களுக்கு மன்னனாக வாழ்ந்து வரக்கூடிய மன்னவனுக்காக, நம்மை போல் அரசனுக்காக மாதத்தில் ஒரு முறை புண்ணிய மழை பெய்யப்படுமாம்? மாதத்தில் ஒன்று.
ஓஹோ.
இது புண்ணிய மழைகள்.
ம் பாவமழை மூன்று என்றால் எப்படி?
பாவ மழை மூன்று.
ம்
நீதி தவறிய அரசனுக்கோர் மழை. நீதி நேர்மை தவற விட்டுவிட்டு அந்நீதமான முறையில் அக்கிரமமான முறையில் வாழக்கூடிய மன்னனுக்காக மாதத்தில் ஒரு முறை அதர்ம மழை பொய்யப்படுமாம்? மாதத்தில் ஒன்று அதர்ம மழை. ஹரிசிவா என்று சொல்லக்கூடிய வேதங்களை தவிர்த்து அந்நீதமான முறையில் அக்கிரமமான முறையில் வாழக்கூடிய பிராமண மக்களுக்காக மாதத்தில் ஒரு முறை பொய்யப்படுமாம் அதர்ம மழை ஒன்று.
ஓஹோ.
கற்பினரை தவறிய பெண்களுக்காக மாதத்தில் ஒரு முறை அதர்மமழை பொய்யப்படுமாம்? மாதத்தில் ஒன்று அதர்மமழை.
ஓஹோ. இது மூன்றும் பாவமழைகள்.
பாவமழைகள். நம்முடைய அரசாட்சியில் வானத்திலிருந்து மழை எப்படி பொழிந்து கொண்டிருக்கிறது தெரிவிங்கள்.
ம் அரசே, பாவமழை மூன்று, புண்ணியமழை மூன்று என்று தெளிவாக எடுத்துரைத்தீர்கள். இருப்பினும் நீங்க நீதியோடு நேர்மையோடு அரசாட்சி புரியும் போது மாதம் மும்மாறி மழை பெய்து மக்கள் விட்ட பயிர்களால் சுகசேம வாழ்த்து கொண்டு வருகிறார்கள். அது எந்த குறைபாடுமே இல்லை அரசே.
அமைச்சரே, நம்முடைய கொடியங்கில் அடங்கிய மொத்தம் 56 தேசங்கள். அவையாதனில் நாம் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அயோத்தி நாடு நீங்குதலாக, என் மாமனார் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கண்ணோச தேசம் நீங்குதலாக மிகுதி உள்ள தேசங்கள் அவையாதனில் 54 அல்லவா?
உண்மை.
அங்கம், வங்கம், கலிங்கம், காம்போசம், யவனம், ஒட்டியம், யாழ்ப்பாணம், நிகதம், தேவதேசம், மச்சம், விளாடம், மருதம், குந்தளம், குருகுந்த பம்பரம், அவ்வந்தி, செம்புராடம், அங்கு, கொங்கு, பாண்டியம், பப்பரம், கிடாரம் என்று சொல்லக்கூடிய நம்மை தேடியே இங்கு நாடியே நம்மை தேடிய கை பணமாடி வரை சொல்.
நம்ம தேடியே நாடியே பெரிய கைப்பட நாடி வருகிற சொல்.
சொல் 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 சொல். அமைச்சரே, நம்முடைய கொடையின் அடங்கிய 54 சிற்றரசர்கள், நமது சிற்றரசர் அனைவரும் கப்பம் கட்டுராரா மந்திரியே.
அரசே,
நம்ம சிற்றரசர் அனைவரும் பகுதி கட்டுறாரா மந்திரியே.
நமது சிற்றரசர் அனைவரும் கட்டுராரா மந்திரியே, கட்டுராரா மந்திரியே, பகுதி கட்டுராரா மந்திரியே. நமது சிற்றரசர் அனைவரும் கப்பம் கட்டுராரா மந்திரியே.
சிற்றரசர் அனைவரும் கப்பம் கட்டுறாரா மந்திரியே.
நமது சிற்றரசர் அனைவரும் கட்டுராரா மந்திரியே, கட்டுராரா மந்திரியே, மாறி கட்டுராரா மந்திரியே. அமைச்சரே, நம்முடைய குடையின் அடங்கிய 54 சிற்றரசர்கள் ஆண்டுதோறும் தவறாமல் பகுதி பணத்தை கொண்டு வந்து உங்களிடத்தில் கொடுத்து அரண்மனை முத்திரையை பெற்றுச் செல்கிறார்களா?
அரசே,
தெரிவிங்கள்.
இதை தெரிவிக்க அரசே, நம்ம தேசே நம்ம தேசத்துக்கு மன்னரெல்லாம் நம்ம தேடி நம்ம நாடு நம்ம தேடிய நாடு அரசே, அரசே, நமக்கு அடங்கிய 54 தேசத்து மன்னர்களும் நமக்கு எப்படி கட்டு வந்தால் தெரியுமா? சிற்றரசர் அனைவரும் தகுதி கட்டுகின்றார் மன்னவரே.
சிற்றரசர் அனைவரும் கப்பம் கட்டுறாரே மன்னவரே.
சிற்றரசர் அந்த சிற்றரசர் ஐயா சிற்றரசர் அனைவரும் தகுதி கட்டுகின்றார் மன்னவரே.
சிற்றரசர் அனைவரும் கப்பம் கட்டுறாரே மன்னவரே.
சிற்றரசர் அனைவரும் கட்டுகிற மன்னவரே.
சிற்றரசர் அனைவரும் கட்டுறாரே மன்னவரே.
சிற்றரசர் அனைவரும் கட்டுகிற மன்னவரே.
சிற்றரசர் அனைவரும் கட்டுறாரே மன்னவரே.
சிற்றரசர் வரும் படி கட்டுகின்றார் மன்னவரே. அரசு, நமக்கு அடங்கி 54 தசக மன்னர்களும் நமக்கு சேரவனை கற்பனை கட்டுக்கொண்டு நான் கொடுக்கும் வசதியை பெற்றுக்கொண்டு அவரவர்கள் செல்கிறார்கள். அது எந்த குறைபாடுமே இல்லை அரசு.
அமைச்சரே,
அரசு,
சில நாளைக்கு முன்பதாக என்னை வேண்டி நம்முடைய நாட்டுக்கு சனீஸ்வர பகவானானவர் வருகை புரிந்தார். அன்னவரை கண்டு வணங்கினேன்.
ஓஹோ.
சுவாமி, என்னை வேண்டி தாங்கள் வந்திருக்கின்றீர்களே, என்னால் ஆக வேண்டிய விசேஷங்கள் ஏதாவது இருக்கின்றதா என்பதாக நான் கேட்கும் பொழுது சனீஸ்வர பகவானானவர் தெரிவித்தார்.
கேட்கும்போது என்ன தெரிவித்தார்?
அரிச்சந்திரா, உலகத்தில் எறும்புகளை யானை முதல் 80,100,000 சுமார்களை நான் பிடித்து விட்டுக் கொண்டிருக்கின்றேன்.
ம்
உன்னை நான் பிடிக்க வேண்டும், என்ன தெரிவிக்கின்ற என்பதாக கேட்டார் சனீஸ்வர பகவானானவர்.
ஆஹா.
சுவாமி, தாங்கள் என்னை பிடியுங்கள்.
ம் ம்
இளமை பருவத்தில் என்னை தாங்கள் பிடித்தால் தாங்கள் கொடுக்கக்கூடிய சித்திரவதையில் இருந்து என்னால் மீண்டு வர முடியும்.
ம் ம்
முதுமை பருவமான பின்பதாக தாங்கள் என்னை பிடித்து விட்டால் தாங்கள் கொடுக்கக்கூடிய சித்திரவதையில் இருந்து என்னால் மீண்டு வர முடியாது என்பதாக நான் சொன்னதுக்கும் சனீஸ்வர பகவானானவர் என்னை வந்து பார்த்துவிட்டு சென்றதுக்கும் இன்றைய தினத்தில் நான் காலையில் இருந்து கால கடமைகளை கிடைத்து அன்றாடு வழிபடக்கூடிய சூரிய பகவானை நான் வணங்கும் பொழுது சூரியனானவர் மறைந்து தோற்றம் அளித்து பிரகாசித்திருக்கின்றார்.
ம் வணங்கும் போது ஓஹோ.
இதிலிருந்து சற்று நான் சிந்தித்து பார்க்கும் பொழுது நம்முடைய நாட்டுக்கும் நம்முடைய அரசுக்கும் ஏதாவது பெண் விளைவுகள் ஆபத்துகள் வரப்போகிறதா என்பதாக ஒன்றும் புரியவில்லை அமைச்சரே.
பார்க்கும்போது
ஆகையினால் ஆபத்துகள் வருவதற்கு முன்பதாக நம்முடைய அயோத்தி நாட்டில் நம்முடைய அரண்மனையில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் சுபகாரியத்தை செய்தால் வரக்கூடிய ஆபத்துகளில் இருந்து நாம் விலகலாம் என்பது முன்னோர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள் அமைச்சரே.
ம் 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 உண்மை அரசே.
ஆகையினால் என்னை வளர்த்த தந்தை திருச்சங்கு சக்கரவர்த்தியானவர் வாழ்ந்த காலத்தில் தாங்கள் அமைச்சராக இருந்தீர்கள்.
ம் ம் உண்மை.
அது கடந்த காலம்.
கடந்த காலம்.
இப்பொழுது எனக்கும் தாங்கள் அமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறீர்கள் நம்முடைய அரண்மனையில்.
ம் ஆமா, உண்மை.
அது கடந்த காலம், இது நிகழ்காலம்.
ம் நிகழ்காலம்.
இப்ப நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காலங்கள் எனக்கு தாங்கள் இருக்கிறீர்கள்.
ஆமா.
எனது மகன் தேவதாசனுக்கும் தாங்கள் அமைச்சராக இருப்பீர்கள்.
ம் இருப்பேன்.
அது எதிர்காலம்.
ம்
கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இந்த மூன்று காலங்களாக தாங்கள் நம்முடைய அயோத்தி நாட்டின் அரண்மனையில் மந்திரியாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஆமா. ம் ம் உண்மைதான்.
அதோடு மட்டுமல்ல அமைச்சரே, நான் பிறந்த நாள் முதலாக அன்று நாள் முதல் எந்த நாள் வரை மார் மீதும் தோல் மீதும் ஈயரும்பு கடிக்காமல் என்னை எடுத்து வளர்த்து ஆளாக்கி என்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்திருக்கக்கூடிய தாங்கள் என் அறிவுபூர்வமான அமைச்சர், அமைச்சரே சத்யகீர்த்தி அவர்களே.
ம்
ஆகையினால் இந்த நேரத்தில் நம்முடைய அரண்மனையில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் சுபகாரியத்தை செய்ய வேண்டும். சுப நிகழ்ச்சிகளை செய்யவும் வேண்டும். நம்முடைய நாட்டு மக்கள் நமக்கிடங்கி 54 சிற்றரசர்கள், அந்தந்த நாட்டில் வாழக்கூடிய குடிமக்கள் அயோத்தி மாமன்னன் சக்கரவர்த்தி இதை ஏன் செய்கின்றார் என்பதாக நம் மீது சந்தேகப்படக்கூடாது.
ஆமா,
அதே சமயத்தில் நம்மை மனமாற வாழ்த்து கூறி வாயால் வாழ்த்து செல்ல வேண்டும். மக்கள் என்ன செய்யலாம் எங்கே சொல்லுங்கள்.
நீங்க சட்டு முட்டுனா சொல்லிவிட்டீங்க. உங்க தந்தை காலத்திலிருந்து உங்க காலத்திலிருந்து உங்க மகன் காலத்திலிருந்து 3 காலத்தையும் ஓட்டி விட்டீங்க. இப்ப கடைசியா எனக்கு ஒரு காலம் நடந்துகிட்டு இருக்கு.
என்ன காலம்?
அதான் எங்க போராத காலம்.
போராட காலம். ஏன் அப்படி சொல்கிறீர்கள்?
நான் கேட்டா இந்த பெரிய பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சிருக்கீங்கல்ல.
உண்மை அமைச்சரே.
ஆனா எனக்கு சிற்றறிக்கை ஏற்றியவாறு ஒண்ணு சொல்றேன்.
என்ன?
இந்த ஏதாவது ஒரு தானமா செய்யணும்னு ஆசைப்பட்டால் நாட்டு மக்கள் ஏன் திடீரென்று மகாராஜா இப்படி ஒரு தான தர்மம் செய்யறாங்க அப்படின்னு சொல்வார்கள். அதையும் சொல்லக்கூடாம அளவுக்கு நம்ம மூடி மறைக்கணும். உங்க தந்தை திருச்செங்குக்கு 5 வயது ஆனவுடன் பிறந்தநாள் கொண்டாடி நாட்டு மக்களுக்கு அன்னதானத்தை வாரி வாரி வழங்கி விட்டீர்கள். அதற்கு பிறகு உங்களுக்கும் 5 வயது ஆனவுடன் பிறந்தநாள் கொண்டாடி நாட்டு மக்களுக்கு அன்னதானத்தை வாரி வாரி வழங்கி விட்டீர்கள். இப்போது தங்கள் மகன் தேவதாசனுக்கு 5 வயது ஆகிறது. இதை முன்னிட்டு நாட்டு மக்களுக்கு அன்னதானத்தை வாரி வழங்கிவிட்டால் யாரும் மக்கள் குறை பேச மாட்டார்கள்.
சபாஷ் அமைச்சரே, அற்புதமான யோசனைகளை சொல்லியிருக்கின்றீர்கள். என்னை வளர்த்த தந்தை திருச்சங்கு சக்கரவர்த்தியானவர் 5 வயதாக இருந்த பொழுது முன்னோர்கள் வாரி வழங்கிய தான தர்மத்தை வாரி வழங்கியிருக்கின்றார்கள்.
உண்மை.
நான் பிறந்த பொழுது என்னை வளர்த்த தந்தை திருச்சங்க சக்கரவர்த்தியானவர் எனக்கு பிறந்த நாள் விழா முன்னோர்கள் வாரி வழங்கிய தான தர்மங்களை வாரி வழங்கியிருக்கின்றார்.
உண்மைதான்.
இப்பொழுது எனது மகன் தேவதாசன் பிறந்தோ 5 வயதாகின்றது.
ஆனா உங்களுக்கு தெரியல தெரியலையோ, நாட்டு மக்களுக்கு தெரிகிறது. நகர் சோதனை செய்து வரும்போது மக்கள் ஒரே குறை.
என்ன குறை சொன்னார்கள்?
ஏன் தேவதாசனுக்கு 5 வயது ஆகிறது, பிறந்தநாள் கொண்டாடி தான தர்மம் செய்யவில்லை அப்படி என்று இந்த மக்கள் அந்த குறை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த குறையை தீர்த்து விட்டால்
சந்தோஷமாக இருக்கும்.
உண்மை.
உண்மை அமைச்சரே, மக்கள் சிந்தித்திருக்கிறார்கள், நாம் சிந்திக்காமல் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆகையினால் எனது மகன் தேவதாசன் பிறந்து 5 வயதாகின்றது. நாடுதான் நம்முடைய நாடு, குழந்தையை நம்முடைய மகன் என்பதாக சொல்ல முடியுமா?
நம்ம குழந்தை.
நாடு நம்முடைய நாடு.
நம்ம நாடு.
மகன் என்னுடைய மகன், எனது மகன்.
உங்கள் மகன். நம்ம மகன் சொன்னா குடும்பத்துல கோளாறு ஏற்பட்டுரும்.
ஆமா, எனது மகன் தேவதாசன் பிறந்தோ 5 வயதாகிறது. முன்னோர்கள் வாரி வழங்கிய தான தர்மத்தை வாரி வழங்க வேண்டும். அமைச்சரே, நான் எதை செய்திட்ட போதிலும் எந்த காரியத்தை செய்வதற்கு முன்பதாகிலும்.
அரசு,